அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் இதில் முழு ஆற்றலையும் செலுத்த வேண்டியிருக்கும். பொழுதுபோக்கிற்கென சிறிது நேரம் ஒதுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் இன்று அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். மேலும் நீங்கள் பணிகளை கவனமாக கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் கவனமற்ற வார்த்தைகளை நீங்கள் பேச வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சௌகரியமாக உணர்வீங்க. இனிமையான வார்த்தைகள் மூலம் பலனடைவீங்க. இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை வளரும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க சாத்தியமாகலாம். நீங்கள் உங்களை மன உறுதியால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நம்பிக்கையான உறவு கொண்டிருப்பீங்க. இன்று மிகுந்த மகிழ்ச்சியும் திருப்தியும் உங்களுக்கு காணப்படும். நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். உங்களுடைய சொத்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. முக்கிய முதலீடுகளில் பங்கு கொள்வதன் மூலம் லாபம் பெறலாம். இன்று தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களின் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மனதில் தெளிவு காணப்படும். இதனால் உங்களுடைய செயல்களை நீங்கள் திறமையாக ஆற்றுவீங்க. பொருத்தமான செயல்களை செய்து உங்களுடைய நிலையை நீங்கள் மேம்படுத்துவீங்க. இனிமையான வார்த்தைகள் உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும். பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடின உழைப்பிற்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையான கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. குடும்ப வளர்ச்சி பற்றிய ஆலோசனையை நடத்துவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. லாபம் தரும் முதலீட்டுக்கான பயனுள்ள திட்டங்களை நீங்கள் பங்கு கொள்ளலாம். உங்களின் நம்பிக்கையான அணுகுமுறை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். எந்த விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் அமைதியை உணர்வீங்க.
கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இரவில் தூக்கமின்மை காணப்படலாம். சிறந்த பலன்களுக்கான மிக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய பணியில வெற்றி பெற சில சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த அனுபவம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல அகந்தை போக்க வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்றைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வதை கடினமாக உணர்வீங்க. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அதிருப்தியான ஒரு நிலை காணப்படும். அனுசரணையான போக்கு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சிறந்த பலன்களுக்கான உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிட வேண்டும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிக்க நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். பணியில் கவனமாக இருப்பதன் மூலம் தவறுகள் நேராமல் தவிர்க்கலாம். தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டியது நல்லது. உங்கள் துணையுடனான உறவுல மகிழ்ச்சி நிலவ வேண்டுமெனில் உங்கள் துணையிடத்தில் சகஜமாக பேச வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இதனை தவிர்க்க பணத்தை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். பல்வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. கண் பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். பல வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நேரத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளின் பலன்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பொறுப்புடனும் சிரத்தையுடனும் பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்ளலாம். உங்கள் துணையுடனான இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேசுவீங்க. இது உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை சீராக இருக்கு. பணத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. உங்களிடம் சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிகழ்வுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதுமானதாக இருக்கு. உங்களால் சேமிக்கக்கூடிய ஒரு நிலையை உயர்த்தக்கூடியதாகவும் இருக்கு. தைரியமான ஒரு மனநிலை காணப்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்கள் சீராக நடக்க சாதகமாக இருக்காது. அதிகமான பொறுப்புகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டியது நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலையும் கூடுதல் பணிகள் காரணமாக திட்டமிட்டபடி பணிகளை செய்வது கடினமாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வீங்க. உறவின் மகிழ்ச்சி நிலவ இத்தகைய போக்கை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்காது. சமநிலையை நீங்கள் இழப்பீங்க. நல்ல பலன்களுக்கான எந்த விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகள் இன்று சிறந்த பலன்கள் அளிக்காது. அதிக பணிகள் காணப்படும். பணிகள் சலிப்பூட்டுவதாக இருக்கு. சிறந்த பணி மாற்றம் விரும்புவீங்க. இன்று உங்களுக்கு இது சாத்தியமில்லை. கடுமையான வார்த்தைகள் மற்றும் செயல்கள் உங்களுக்கு உங்கள் துணை இடத்துல மனதில் காயத்தை ஏற்படுத்தும். இதனால் உறவில் ஸ்திரத்தன்மை பாதிக்கும். அதிக செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கூடுதல் சுமையாக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்ல பலன் அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். முக்கியமான இலக்குகளை அடைய நீங்கள் திட்டமிடலாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்ததை விட இன்று அதிகம் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் அதிக வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பணிகளை திறமையாகவும் விரைவாகவும் நீங்கள் ஆற்றுவீங்க. உங்களுடைய அணுகுமுறையில் உறுதி காணப்படலாம். நீங்கள் உங்கள் துணையிடத்தில் சிறந்த அமைதியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் இனிமையான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சேமிப்பு ஆற்றல் சிறந்த முறையில் அதிகரிக்கும். லாபம் தரும் புதிய முதலீடுகளில் நீங்கள் இறங்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்காது. அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக இன்று உங்களுடைய வளர்ச்சி அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சில மதிப்புமிக்க வாய்ப்புகளை நீங்கள் இழப்பீங்க. பணியிடத்தில் வெற்றிகள் அதிக அளவில் காணப்படாது. இதனால் பணிகள் தேங்கி கிடைக்கும் என்றாலுமே திட்டமிட்டு பணியாற்றினால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கலாம். உங்களுடைய மனதில் குழப்பம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். அற்ப காரணங்களுக்காக உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்காது. சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, சில தடைகளை நீங்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்குது. இது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். சிறந்த வளர்ச்சிக்கான திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. இன்று மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் உங்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும்.
அதிக பணிகளால் மகிழ்ச்சி குறையக்கூடியதாக இருக்குது. பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேணும். குடும்ப பிரச்சனை சிலவற்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கருத்துள்ள பேச்சுவார்த்தைகள் மூலம் உங்களுடைய வேறுபாட்டை நீங்கள் சரி செய்யலாம். நிதி கட்டுப்பாடு காணப்படும். கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். தியானம் மேற்கொள்வது அவசியம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.